ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. நமஸ்காரம். நாரதர் அவர் இந்த உலகத்திலே காணப்பட்ட ஒரே உத்தம புருஷனை விவரித்துவிட்டு ராமகதையை சுருக்கமாக சொல்லிவிட்டு அதனுடைய மகாத்மத்தையும் சொல்லிவிட்டு சென்றார். நாரதர் தேவலோகம் போய் சேர்ந்தார். அப்போ வால்மீகி கங்கை கரை பக்கத்தில் இருக்கிற தமசா நதி கரைக்கு போய் சேர்ந்தார். அந்த நதியில் தெளிவுற்ற தண்ணீர் தெளிவாக ஓடின்றிருக்கு. அதை பார்த்து பக்கத்தில் இருந்த தன்னுடைய சீடர் பரத்வாஜரை பார்த்து சொல்கிறார், பரத்வாஜா, சாதுக்களோட மனசு போல இந்த இந்த தண்ணீர் நிர்மலமாக இருக்குது. இந்த நிர்மலமான தண்ணீரோட கூடின இந்த ஸ்நான கட்டத்தை பார். குழந்தை, நீ கையில் வைத்திருக்கின்ற அந்த கமண்டுவ தண்ணீர் பாத்திரத்தை கீழே வைத்துடு. அந்த மரவுரியை என்கிட்ட கொடு. பரிசுத்தமான இந்த தமசா நதியில் நான் இப்பொழுது நீராட நீராடப் போகிறேன் என்று சொன்னார். வால்மீகியினால் இந்த மாதிரி சொன்ன உடனே அந்த குருக்கிட்ட பக்தி பூண்டவர் பரத்வாஜர் முனிவர் முனிவர்கிட்ட மரவுரியை கொடுத்தார். ஐம்புலகளையும் அடக்கினவர் அந்த முனிவர். தன்னுடைய சீடவர் சீடர்கிட்டேருந்து மரவுரியை பெற்றுக்கொண்டார். விசாலமான அந்த காட்டில் நாலா பக்கமும் பார்த்து கொண்டே சஞ்சாரம் பண்ணினார். அப்போது அந்த வால்மீ பகவான் வால்மீகி பகவான் அந்த காட்டினுடைய பக்கத்தில் சஞ்சரிக்கிறதும் இணை பிரியாமல் இருக்கிறதுமான இனிமையான குரலை கொண்ட ரெண்டு கிரௌஞ்ச பறவைகள் அதனுடைய ஆண் பெண் ஜோடியை பார்த்தார். அவ்வாறு அந்த ஜோடியை அவர் பார்த்துட்டே இருக்கார். அப்போ அந்த முனிவர் அங்கே இருக்கார்னு அவரை கூட பொருட்படுத்தாமல் பாவத்தொழில் செய்யறதுல உறுதி கொண்டவன், கெட்ட செய்கைகளுக்கு இருப்பிடமானவன் அந்த வேடன் ஒருத்தன் வந்தான். அந்த கிரௌஞ்ச ஜோடியில் ஆண் பறவையை கொன்னுட்டான். அந்த பறவை ஆண் பறவை கீழே தள்ளப்பட்டது. இரத்தத்தால் பூ இரத்தத்தால் பூசப்பெற்றிருக்கு. பூமியில் விழுந்து புரளுகின்றது. அந்த ஆண் பறவையை பார்த்தோன்னே அந்த பெண் பறவை ரொம்ப பரிதாபமாக புலம்பித்து, சிகப்பு நிறம் இருக்கிற தலை, இறக்கை, இதை கொண்டு அந்த பெண் பறவை வந்து எப்போதும் தன் கூடவே சஞ்சரித்து கொண்டிருந்த அந்த கொழுத்த ஆண் பறவையிடமிருந்து இந்த மாதிரி பிரிக்கப்பட்டு விட்டது. இவ்வாறு இந்த வேடனால் கீழே தள்ளப்பட்ட அந்த பறவையை பார்த்த அந்த முனிவருக்கு ரொம்ப கருணை உண்டாயிற்று. உடனே அந்த பிரம்மரிஷி வால்மீகி முனிவர் என்ன பண்ணார், புலம்புகின்ற அந்த கிரௌஞ்ச பறவையை பார்த்து கருணை ததும்பி இது தர்மமில்லாத செயல் என்று சொன்னார். சொல்லிட்டு அந்த வேடனை பார்த்தார். ஏ வேடா, கிரௌஞ்ச பட்சியின் சேர்க்கையின் ஆசையினால் அது மய மதிமயங்கி இருந்தது. அந்த சமயத்தில் நீ ஒரு பட்சியை கொன்று விட்ட, அதனால் நீ உலகத்தில் வெகுகாலம் வாழமாட்டாய் என்று சொன்னார். மேலும் அந்த முனிவர் சொல்கிறார், மகாலட்சுமியை மார்பில் அணிந்தவனே, ராட்சச மிதுனத்தில் காமத்தினால் புத்தி கெட்ட வெறிபிடித்த ஒருத்தனை கொன்றீர். அதனால் நீர் நீடித்த ஆண்டுகளில் மிக கீர்த்தியை அடைந்தீர் என்று சொன்னார். அந்த பறவையையும் அந்த வேடனையும் பார்த்து இவ்வாறு சொன்ன உடனே அந்த மனு மனிதரோட மனசில், அந்த முனிவரோட மனசில் இந்த பறவையோட காரணமாக என்னால் சோகத்தால் பீடிக்கப்பட்டேன், என்னால் சொன்ன சொன்னேனே இது என்ன அப்படின்னு அவருக்கு ஒரு சிந்தனை தோன்றித்து. அவர் வந்து அதை பார்த்த உடனே அந்த மாதிரி சொல்லிட்டார். சாஸ்திரங்களோட நுட்பங்கள்லாம் அவருக்கு நல்லா தெரியும். அப்போ அவர் வந்து இந்த மாதிரி சிந்தனையோடு ஆலோசிக்கிறார். தன்னோட சீடர் பரத்வாஜரை பார்த்து, சோகத்தினால மனம் வாடி போயிருந்த என்னிடமிருந்து உண்டான இது எழுத்து, அக்ஷரம், பாதம் எல்லாத்தோடு அமைந்ததாக இருக்குது. ஸ்லோகம் என பெயர் கொண்டதாகவும் வீணத்தந்தில தாளத்தோடு சேர்த்து பாடக்கூடியதாகவும் இருக்கட்டும், வேறு விதமாக அமைய போகிறதில்ல என்று சொன்னார். சிஷ்யரும் அந்த முனிவர் சொன்ன அந்த வாக்கியத்தை, அதாவது நிகரற்ற வாக்கியம்னு சொல்கிறா, நிகரற்ற வாக்கியத்தை ரொம்ப மனமகிழ்ச்சியோடு மனப்பாடம் செய்து கொண்டார். குருவும் அவருக்கு திருப்தி அடைந்தவராக ஆனார். அப்புறம் முனிவர் வந்து நதியில் விதிப்படி நீராடினார். அப்பொழுது இந்த நடந்தவற்றையே யோசனை பண்ணிட்டு ஆசிரமத்துக்கு திரும்பி வந்தார். சீடர்களோடு ஆசிரமத்தை அடைந்தார். அவர் உட்கார்ந்து தியானத்தை அடைந்து வே மற்ற புராணங்களோட பாராயணத்தெல்லாம் பண்ணினார். அப்பொழுது உலகங்களுக்கு சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மா அந்த வால்மீகி முனிவை பார்ப்பதற்காக தாமாகவே அங்கு வந்தார். பிரம்மா வந்ததை பார்த்தார். பிரம்மாவை பார்த்த உடனே முனிவர் ஆச்சரியம், எழுந்து நின்று மௌனத்தோடு கை கூப்பி சேவிக்கிறார். அப்புறம் அந்த பிரம்மதேவனுக்கு அர்க்கியம், பாத்தியம், ஆசனம், வந்தனம் இவைகளெல்லாம் செய்துவிட்டு ஒரு ஆசனத்தை கொடுத்து உட்கார சொன்னார். பிரம்மா வால்மீகியையும் ஒரு ஆசனத்தில் அமருங்கள் என்று உத்தரவிட்டார். பிரம்மாவனால் உத்தரவு பெற்ற அவர் அந்த ஆசனத்தில் அமர்ந்தார். உலகப்பிதா அந்த பிரம்மாவின் கண் முன்னே உட்கார்ந்த அந்த முனிவருக்கு கொஞ்சம் முன்னாடி நடந்த நடந்த அந்த நிகழ்ச்சியே மனசிற்கு ஆலோசனைக்கு வந்தது. பகைமையை மனதில் கொண்டவனாக இருந்த போதிலும் கூட எவன்தான் அந்த இனிமையோடு கூவிக்கொண்டிருந்த அந்த கிரௌஞ்ச பறவையை காரணமில்லாமல் கொல்லுவான்? பாவத்தொழில் புரிகின்ற அவனால் இந்த கொடுமை செய்யப்பட்டது என்று ஆலோசித்தார். ஒரு பறவை கிட்ட ஏதோ பகமை இருந்ததுனாலும் அந்த அது இனிமையோடு கூவின்னு இருந்தது. அந்த கிரௌஞ்ச பர்த்தி ப பட்சியை வந்து ஒரு காரணமில்லாமல் யாரும் கொல்ல மாட்டானே, பாவத்தொழில் புரிகிற அந்த வே வேடன் கொன்னுட்டானே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கார். இதனால் இன்னும் அதிகமாக துயரமாயிடுத்து அவருக்கு.
அப்போது துக்கித்து அந்த பெண் பறவையை பற்றியே யோசித்து கொண்டு சிந்தித்து கொண்டு துக்கி துக்கித்து கொஞ்ச நேரம் அந்த ஸ்லோகத்தையே மனத்திற்குள்ள உச்சாடனம் பண்ணுறார். அப்போது பிரம்மதேவர் வந்து முனிவரான வால்மீகியை பார்த்து சிரித்துண்டே, உம்மால செய்யப்பட்டது ஸ்லோகந்தான், இந்த விஷயத்தில் உமக்கு எந்த ஆலோசனையும் வேண்டாம், உம் உம்மோட இந்த வாக்கு என்னோட மனசுலேருந்து உதித்தது தான். நீர் ராமரோட சரித்திரம் முழுவதையும் இயற்ற வேண்டும். உலகத்தில் நல்ல குணம் படைத்தவன், தீமானும் தைரியமுள்ளவனும் தர்மாத்மாவுமான அந்த ராமருடைய சரித்திரமானது நாரர் நாரதரிடமிருந்து உம்மால் கேட்கப்பட்டவாறு இன்னும் விபரமாக சொல்லப்பட வேண்டும். லக்ஷ்மணனோடு கூடிய அந்த ராமனுடையவும் அரக்கர்களுடையவும் ரகசியமானதும் வெளிப்படையுமான வெளிப்படையானதுமான விருத்தாந்தங்கள் என்னவைகள் எவையவைகளோ அதேபோல் அந்த விதேக மன்னன் புதவி புதல்வியான ஜானகியின் விருத்தாந்தமும் உம்மால் அறியப்படாததாக ஆயினும் அவைகள் எல்லாம் உமக்கு முற்றிலும் தெரிந்தவைகளாக ஆகப்போகிறது. இந்த காவியத்தில் உம்மது வாக்கானது சிறிதும் நிஜம் இல்லாமல் ஆகப்போவது இல்லை. புண்ணியமான ராமகதையை மனதிற்கு இசைந்த ஸ்லோகங்களால், அதாவது சமஸ்கிருதத்தில் அந்த செய்யுட்களுக்கு ஸ்லோகங்கள்னு பேர், அமைக்க கடவீர். அதாவது நீ சொன்னது வந்து ஸ்லோகம்தான், அந்த வால்மீகியில் அந்த முதல் ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை வந்து இவருக்கு மனசில் வந்து அதே ஓடிட்டுருக்கு. பிரம்மா வந்து இது என்னால் தான் ஏற்பட்டது, ராமகதையை சொல்லணும், எல்லாம் தெள்ள தெளிவென உமக்கு தெரியும் என்று வரம் கொடுத்துட்டார். மலைகளும் நதிகளும் இந்த உலகத்தில் எது வரைக்கும் இருக்குமோ அது வரைக்கும் இந்த ராமாயண உலகத்தை விளங்கும். மேலும் நீர் செய்யப்போகிற இந்த ராமகதையானது எதுவரை இருக்கிறதோ அதுவரை நீரும் என்னுடையதான இந்த பூவுலகிலும் விண்ணுலகிலும் இருக்கப் போகிறீர்கள் என்று சொல்லிவிட்டு பகவானான பிரம்மதேவர் அங்கேருந்து மறைந்து விட்டார். வால்மீகி முனிவர் சீடர்களோட ரொம்ப ஆச்சரியமடைந்தவர் ஆயிட்டார். மேலும் அவரோட சீடர்கள் எல்லாரும் ஆச்சரியத்தோட பல முறை அந்த ஸ்லோகத்தை சொல்லின்னு இருக்கா, சந்தோஷத்தோட பாடவும் ஆரம்பித்தா, பாடின்னு இருக்கா. அந்த வால்மீகி முனிவரால் எது சமமான நான்கு பாதங்களோடு சொல்லப்பட்டதோ அந்த ஸ்லோகமானது பல முறை சொல்லப்பட்டதால், பல முறை கூறப்பட்டதால் ஸ்லோகமாக இருக்கும் தன்மையை அடைந்துவிட்டது. சிந்தையோடு கூடிய மனதுடையவரான அந்த வால்மீகி ராமாயணம் என்னும் காவியத்தை நான் இவ்வாறு செய்ய கடவேன், நான் இப்போ ராமாயணத்தை இப்படி பண்ண போகிறேன் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டார். தீர்மானம் வந்தது.
புகழ்பெற்ற முனிவர் அந்த வால்மீகி முனிவர் ராமருடைய கீர்த்தியை விளங்கச் செய்யக்கூடிய அந்த காவியத்தை நிறைய சிறந்த விருத்தங்கள், அர்த்தங்கள், பதங்கள் இதெல்லாம் நிறைந்ததாகவும் மனதிற்கு இனிமையான ஒத்த எழுத்துக்களை கொண்டதாகவும் நூற்றுக்கணக்கான ஸ்லோகங்களால் இயற்றினார். சமாசங்கள், சந்திகள் இவைகளோடு அமையப்பெற்றிருக்கு, அழகா இருக்கு, ஒத்ததாயும் உள்ள பொருள்கள் நிறைந்த சொற்களால் கோர்க்கப்பட்டதாய் இருக்கிறது. முனிவரால் இயற்றப்பட்டதுமான அந்த ராமருடைய சரித்திரத்தையும் ராவணனுடைய வதத்தையும் உலகத்தில் யாவரையும் கேட்கச் செய்யுங்கள். இப்போது வால்மீகி முனிவர் வந்து அந்த பட்சிகள், ஆண் பட்சி அடிபட்ட உடனே அவர் வாயிலிருந்து தானாக ஸ்புரித்த வார்த்தைகள். பிரம்மதேவர் வந்து அது ஸ்லோகம்தான், வால்மீகி நீர் ராமாயணத்தை இயற்ற வேண்டும் என்று சொன்னார். ராமாயணத்தை இந்த ஸ்லோகங்களால் இயற்றப் போகிறேன் என்று எல்லா விதமான அர்த்தங்கள், பதங்கள், அந்த இலக்கண முறையோடு எல்லாம் இயற்றப் போகிறேன், இவ்வாறு செய்வேன் என்ற தீர்மானத்தை அவர் மனதில் ஏற்பட்டது. இப்போது அந்த முனிவர் என்ன பண்ணார், அந்த காவியத்தோட சுருக்கமான பொருளை முன்னே கேட்டிருக்கார். இப்போது ராமரோட விருத்தாந்தத்தை எல்லாம் ரொம்ப விபரமாக சிந்திக்க ஆரம்பித்தார். முனிவர் விதிப்படி தீர்த்தத்தை ஆச்சமனம் செய்து கிழக்கு நுனிகள் தர்பைகளை கிழக்கு முகமாக போட்டு அதில் உட்கார்ந்து கை கூப்பி கொண்டு ராமருடைய சரித்திரத்தில் மேலும் என்னென்ன விஷயங்கள் அடங்கியிருக்கு என்பதை பற்றி தர்மத்தோட பயனால் சிந்திக்க ஆரம்பித்தார். ஒரு விஷயம் எப்படி விதிப்படின்னு சொல்கிறா, எதுவாக இருந்தாலும் ஆச்சமனயம் பண்ணணும் முதல்ல. எந்த சுபகாரியம் எதுவாக இருந்தாலும் ஆசமனம் பண்ணணும். நம்ம வா நம்ம நித்தியப்படி வாழ்க்கையிலேயே நாள் பூரா நமக்கு பல நேரங்களில் ஆசமனமானது விதிக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து வெகு சிலர் தான் அதை பண்ணுறா. உட்கார்ந்து ஆச்சமனம், நின்று ஆச்சமனம், சாப்பிட்ட ஆச்சமனம், மூக்கத்தொட்ட ஆச்சமனம், அந்த மாதிரி நிறையா இருக்குது. அது வந்து அதை சரியான முறைப்படி ஒரு உளுந்து முழுகும் அளவு தான் தீர்த்தம் எடுத்துக்கொள்ளணும்னு அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு உதட்டில் படாமல் வாயில் வந்து கையும் படாமல் அதை உறிஞ்சிடும். அது பண்ணும்போது சகலவிதமான பாதகங்களையும் தீர்க்கும்னு சொல்லியிருக்கா. ரொம்ப உண்மை. அது சரியான முறையில் யாருக்கும் தெரியல. இப்போ பிராணாயாமம் பிராணாயாமம்னாலே வெறும் அப்படி மூக்கை தொட்டுட்டு பிராணாயாமம்ங்கிறா. பிராணாயாமம்ன்றது விதிப்படி செய்ய வேண்டியது இருக்குது. பெண்கள் கூட இந்த ஆச்சமனியம் உண்டு. என்னுடைய தாயார் வந்து ஏ நிறைய ஆச்சமனம் பண்ணிகிட்டே இருப்போம், வாய்க்கு பிடிச்சிட்டே இருப்போம். பல நேரத்தில் வந்து என்னுடைய மனைவியும் என்ன பண்ணால் ரொம்ப வாய்க்கு பிடிக்க ஆரம்பித்தா. எல்லோரும் என்ன என்ன ஆச்ச ஆச்சாரமான்னு கேட்டால், ஆச்சாரம்லாம் இல்லை, எனக்கு வாய்க்கு பிடிச்சா நன்னா இருக்குது, நான் வாய் குளிக்கிறேன் அப்படி வாய்க்கு பிடிக்கிறேன் அப்படிம்பா. நம்மளே தினமும் பார்த்தா சாப்பிட்ட உடனே ஒரு வாய் கொப்பளிக்கிறது. அந்த மாதிரி பல நேரங்களில் வாய் கொப்பளித்தல் என்று இருக்குது. இத்தனை முறை வாய் கொப்பளிக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள். அதெல்லாம் சுத்தி, தூயோமாய் வந்தோம் அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த சுத்தியில் அது ஒரு அங்கம்.
இப்போ ராமச்சரித்திரத்தில் மேலும் எப்படி இருக்குன்னு ஒரு ஆச்சமனம் பண்ணி தர்மங்களை கிழக்கு முன்னையாக போட்டுட்டு உட்காந்துட்டு கை கூப்பிட்டு யோசிக்கிறார். ராமர், லக்ஷ்மணர், சீதை, தசரதர் அவர்களால் எதெல்லாம் அடையப்பட்டதோ அந்த விஷயங்களில் ஏற்பட்ட சிரிப்பு, வார்த்தை, சஞ்சாரம், செயல் எல்லாவற்றையும் தன்னோட தர்ம பலத்தினால எப்படி நடந்ததோ அந்த மாதிரி தன் கண்ம கண் முன்னாடி பார்க்கிறார். இந்த எல்லாற்றையும் தன்னுடைய தர்ம பலம், அதனால் தர்மபலம், பிரம்மருடைய வரம், அதனால் எப்படி நடந்ததோ அதை வந்து நம்ம டிவிடியில் போட்டு ரெக்கார்ட் பண்ண மாதிரி அவர் கண் முன்னாடி அவருக்கு தெரிகிறது. காட்டில் மூணாவதாக இருந்த அந்த பெண்மணியோட, அதாவது சீத்தையோட சஞ்சரித்த ராமர் எதெல்லாம் அடையப்பட்டதோ அவற்றையெல்லாம் நேரில் பார்த்தார். அதாவது ராமருடைய செய்கை எதெல்லாம் ராமரால் அடையப்பட்டதோன்னாக்க அந்த பூரா என்னெல்லாம் நடந்ததோ அவை அனைத்தும் அது எல்லாத்தையும் நேர பார்க்கிறார். அவர் நல்ல யோக நிஷ்டையை அடைந்து விட்டார். உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவாக எல்லாத்தையும் பார்க்கிறார். நல்ல பிரகாசத்தோடு விளங்குறார், காந்தியோடு விளங்கும் முனிவர்னு சொல்கிறார். அந்த ஜனங்களோட மனத்தை கவர்கின்ற அந்த ராமரோட தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம், குணம் இவைகளோடு செவிக்கு இனிமையான சரித்திரத்தை செய்ய ஆரம்பிக்கார். செய்யறதுக்கு எத்தனைத்தார், செய்யறதற்கு ஆரம்பிக்கிறார், முயற்சி செய்கிறார். தர்மார்த்த காம மோக்ஷம் குணம் இவைகளோட காதுக்கும் இனிமையாக இருக்கும் அந்த சரித்திரம். அப்பேற்பட்ட சரித்திரத்தை ஆரம்பிக்கிறார். அதற்கு அவருக்கு தேவையான ராம நாரதர் வந்து சுருக்கமாக கதையை சொல்லிட்டு போயிட்டார். இவர் வந்து என்ன பண்ணார்? விதிப்படி ஒரு ஒரு காரியம் பண்ணணுன்னாக்க எப்படி ஆச்சமனியம் பண்ணணும், பிராணாயாமம் பண்ணணும், அதுக்கப்புறம் தர்பாசனம் வேணும், அதெல்லாம் முறைப்படி போட்டுக்கணும். அதை மாதிரி போட்டுண்டு கைகூப்பி கொண்டு அதை சிந்தித்த உடனே இவருக்கு எல்லாம் அப்படியே நடந்தது நடந்த மாதிரி. இது வந்து மிக உண்மை. ஏன்னா அடியன் வந்து பல மகான்களோடு பழகியிருக்கேன். அந்த சித்தை அடைந்தவர்கள், அந்த நிலையை அடைந்தவர்களுக்கெல்லாம் ஒருவர் முன்னாடி போய் உட்கார்ந்தாக்க, இது வந்து திபெத்தில் இருக்கிற லாமாஸ்க்கெல்லாம் கூட இது ரொம்ப உண்டு. ஒருத்தர் போன உடனே அவள் முன்னாடி உட்கார்ந்தா அவளுடைய அந்த ஜீவனானது ஆனால் ஆரம்ப காலத்துலேருந்து அப்போது இருக்கிற வரைக்கும் அது மொத்தமாக அப்படி ஒரு ஃப்ளாஷ் மாதிரி ஓடி போயிடும். அதில் வந்து காலம் வித்தியாசம் இருக்குது. இந்த காலங்கிறது நம்ம பூ உலகத்தில் ஒரு காலம், சொப்ன உலகத்தில் அந்த காலத்தினுடைய அளவு வேறு. இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப அதில் போனோம்னா நம்ம முக்கிய பாதையை விட்டு வெளியில் போயிடுவோம். ஒரு சும்மா கோடிட்டு காட்டுறேன். அந்த மாதிரி மகான்கள்கிட்ட உட்கார்ந்துருக்கும் போது அந்த முற்பிறவிகள் எப்படி இருந்தது, முற்பிறவிகளில் அந்த ஜீவன் எப்படிலாம் இருந்தது, எதெல்லாம் அனுபவித்தது, இப்பொழுது எப்படி அனுபவிக்கப் போகிறது என்பதற்காகத்தான் அந்த குருவானவர் ஆச்சாரியனானவர் இவற்றையெல்லாம் அவருக்கு படமாக போகும். இது உண்மை, பலர் நேரில் அனுபவித்திருக்கிறேன், பல ஆச்சாரியர்கள் பல மகான்கள் அதை சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். அதற்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுவான். எப்படி அதில் வந்து அதனால்தான் ஆச்சாரியனுடைய சம்பந்தம் அவசியம் என்று சொன்னது. அந்த ஆச்சாரியனுக்கு இவனுக்கு என்ன வேணும் என்று தெரியும், இவனை எப்படி நாம் வழிநடத்த வேண்டும், இவனுக்கு எப்படி சொல்லித்தர வேண்டும் என்று தெரியும். ஒவ்வொருவருக்கும் அவருக்கு தகுந்த அளவு ஆன்மீகத்தில் எப்படி மேற்கொண்டு பகவானுடன் கொண்டு சேர்க்கும் அளவிற்கு அந்த ஆச்சாரிய சம்பந்தம் வரும். அந்த ஆச்சாரிய சம்பந்தம் அவருக்கு வந்து எல்லாமே தெரியும். அந்த மாதிரி வால்மீகி முனிவருக்கு எல்லாம் முன்னாடி தெரிஞ்சுடுத்து கண்ணில். அதனால் இப்போ ராமச்சரித்திர தர்மார்த்த காம மோட்சம் இந்த நாலு குணங்களோட காதுக்கு இனிமையாக இருக்கிற அந்த ராமாயணத்தை செய்ய ஆரம்பிக்கிறார். அதற்கு எத்தனம் பண்ணின்றிருக்கார். ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா.